ரத்தம் சொட்ட சொட்ட பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து கிரவுண்டை விட்டு பார்த்தீங்கன்னா வெளியேறி இருப்பார். சரி வாங்க என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வந்து 3 நேஷன் ஓடிஐ சீரிஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு சீரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், நியூசிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா இவங்க மூணு அணியும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீரிஸில் வந்திருப்பான்னு சொல்லலாம். முதல் மேட்ச் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு நியூசிலாந்துக்கு முதல் மேட்ச் நடந்துச்சு. இந்த ஒரு போட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டாஸ் வின்னிங் பண்ணி முதல்ல பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 330 அடிச்சாங்க சொல்லலாம் முதல் பேட்டிங்கில். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பவுலிங்க்கு வந்து நியூசிலாந்து வந்தாங்க. 38வது ஓவர் பார்த்தீங்கன்னா மைக்கேல் பிரேஸ்வெல் வந்து ஓவர் போட வந்திருப்பாரு. அப்போதான் பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால நம்ம ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா கேட்ச் வந்து விட்டுருப்பாருன்னு சொல்லலாம். கேட்ச் விட்டோடனே பார்த்தீங்கன்னா வந்து வந்து கண்ணில் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ரத்தம் சொட்ட சொட்ட பார்த்தீங்கன்னா கிரவுண்டில் விட்டு பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து வெளியே போயிருப்பாரு. அதனால பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து பிளேயர்ஸ் அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து ஃபேன்ஸ் ரொம்ப சோகமாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து நல்ல ஒரு பிளேயர். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து பாகிஸ்தான் நடக்க போது ரச்சின் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டிஃபென்ஸ் ஆடுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவையான போது இட்டாடி வந்து டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையால பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட வரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அடி பலமாக வந்திருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஃபேன்ஸ் ரொம்ப சோகமாக இருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேட்ஸ்மேன். ஏன்னா குறிப்பாக வந்து ஓடியில பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து கிரிக்கெட் டீமுக்கு வந்து ஒரு மிக முக்கியமான சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நியூசிலாந்து வந்து கிட்டத்தட்ட ஃபைனலுக்கு வந்து தோத்துட்டே இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து கண்டிப்பாக நியூசிலாந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட டீம்ல முக்கியமான பேட்ஸ்மேன் ஆனா ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹெட்ல இன்ஜுரி ஆயிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி விளையாட வரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்வி தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்டுக்குள்ள இருந்தாங்க கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச் வந்து கண்டிப்பாக வின்னிங் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஏன்னா மேட்சுக்கு மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ் பண்ணி விளையாடுவார் அவரோட பேட்டிங் ஸ்கில்ல. அதனால பார்த்தீங்கன்னா அவரோட பேட்டிங் ஸ்கில் வந்து இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து மிஸ் பண்ண போறாங்களா அப்படின்னு சொல்லி நியூசிலாந்து ஃபேன்ஸ் ரொம்ப சோகமா இருக்கான்னு சொல்லலாம். ரச்சின் ரவீந்திரா கண்டிப்பாக கிரீஸ் ஸ்கோர் இருந்தாருனாவே இந்த ஒரு மேட்ச் வின்னிங் பண்ணி போடலாம். அது மட்டும் இல்லாமல் டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா உயர்த்துவார் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவரோட பேட்டிங் திறமை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நியூசிலாந்து ஃபேன்ஸ் வந்து இந்த ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து மிஸ் பண்ணுவான்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நடக்க போற ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா விளையாடுவாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வியாக தான் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு இன்ஜுரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இன்ஜுரியாக இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்காகவும் விளையாடுறது ரொம்ப டவுட் தான் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் தரவட்டர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே ஃபேன்ஸ் ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக இருக்கான்னு சொல்லலாம். ரச்சின் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீமோட ஸ்கோர் பார்த்து வந்துட்டே இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் சொல்லலாம். அவரோட பேட்டிங் பிரசன்ஸ் இல்லாமல் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தடுமாறுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே வந்து ரீப்ளேஸ் பண்ற வீரர்கள் எடுப்பாங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா மாதிரி வந்து ஒரு பிளேயரை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கண்டிப்பாக மிஸ் பண்றது ரொம்ப சோகமாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சோகமாக இருக்க போறாங்க. ஏன்னா ரச்சின் ரவீந்திரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன ஐபிஎல் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஐபிஎல் வந்து அவருக்கு முக்கியமான ஐபிஎல்னு சொல்லலாம். ஏன்னா T20 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபார்ம் வந்து ரொம்ப வீக்காகவே தான் இருக்கு. ஒரு ஐபிஎல் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீமுக்கு வந்து கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி வந்து நியூசிலாந்து ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த விதமா பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்ஜுரி ஆகி இந்த ஒரு ஐபிஎல் சீசனை வந்து விளையாடுறது டவுட் தான் அப்படின்னு சொல்லி கிரிக்கெட் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ரச்சின் ரவீந்திராவோட பேட்டிங் பிரசன்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் நியூசிலாந்து டீமும் தான் தேவைப்படும். ஏன்னா இந்த ஒரு இன்ஜுரி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய இன்ஜுரியாக இருக்கு. அவரோட கெரியர்ல வந்து இந்த ஒரு இன்ஜுரி வந்து அவர் மறக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட மேல வந்து ஃபேன்ஸ் நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்தாருன்னா நியூசிலாந்துக்கும் அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே டீமுக்கும் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவங்களோட டீமோட ஸ்கோரை பார்த்து உயர்த்தவர். அது மட்டும் இல்லாமல் டீமுக்காக பார்த்தீங்கன்னா விளையாட போறாரு அப்படின்னு சொல்லி ஏன்னா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எதிர்பார்க்காத விதமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்ஜுரி ஆகி இப்போ நடக்க போகிற ரெண்டு மிகப்பெரிய தொடர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா வந்து விலக போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திராவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க நியூசிலாந்து டீம், அது மட்டும் இல்லாமல் சிஎஸ்கே டீம். அவரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான கேட்சால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூழலில் வந்து ரச்சின் ரவீந்திராக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ரச்சின் ரவீந்திரா வந்து சிஎஸ்கே அணிக்காக விளையாட வரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி உங்களோட பதில் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.